ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேலம் மற்றும் ஏற்காடில் போகிற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு செம்மநத்தத்துங்க. ஏற்காடுலேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்டர், நாகலூர், ஏற்காடு நாகலூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தாங்க செம்மநத்தம். அந்த செம்மநத்தம் ஊருக்கு பக்கத்தில், ஏன்னா நம்ம ஒரு லேண்டு வாங்குறோம், இன்கேஸ் நம்ம அதில் வீடு கட்டுறோன்னா கூட பக்கத்தில் ஊர் இருந்தால் தான் நம்ம எதனா ஒன்று வாங்க போகணுன்னா கூட அந்த ஊர் பக்கத்தில் இருக்குங்க செம்மநத்தம் ஊர். அங்கே டவர் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டவர் இருக்கிறதுனால உங்களுக்கு டவர் பிரச்சனை இருக்காது. ஒய்ஃபை கனெக்ஷன் எல்லாமே நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறது இருந்தாலும் வாங்கி வைக்கலாம். ஏன்னா ஏற்காட்டில் இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் இதுதாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஏக்கர் கணக்கில் இல்லை முப்பது சென்ட் நாற்பது சென்ட் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க எல்லா ஃப்ளாட்டும் ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான பாயிண்ட் சமமான லேண்டுங்க. நீங்கள் நாளைக்கே போனால் கூட பில்டிங் கட்டிக்கலாம். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பி, பெப்பர், பலாப்பழம் எல்லாமே வச்சுருக்காங்க. க்ரீனிஷாக எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கணுன்றதை அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எதுவுமே வந்து எந்த ஒரு மரத்தையும் எடுக்கக்கூடாதுன்றதுக்கு நேச்சர் லைஃப்பில் நம்ம ஒரு சின்ன வீடு கட்டி இருக்கணும். ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு லேண்டு கிடைக்குதுன்னா அது ஏற்காட்டில் இந்த இங்கே மட்டும்தாங்க கிடைக்கும். அதுவும் நேச்சரோட சின்ன கூலிங் கூட குறையாத இடங்க செம்மநத்தத்தில். எப்பயுமே ஏற்காட்டில் கூட நீங்கள் அந்த அளவுக்கு கூலிங் இருக்குமான்னு தெரியல. செம்மநத்த ஏரியாவில் நாகலூர் சைடு எல்லாமே பக்கா கூலிங்காக இருக்கும். அது நீங்கள் ஏற்கனவே ஏற்காடு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் கூடிய இடம் தான். ரோடு ஃபேஸில் நாலே நாலு ஃப்ளாட் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வர நாலு கஸ்டமர் ரோடு ஃபேஸில் எடுத்துக்கலாம். ஃபர்தர் டீட்டெயில் இந்த நிலத்தை பற்றி தெரியணும்னா ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.